தீவிரவாத தாக்குதல்களால் துவண்டுள்ள ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் துலிப் மலர்கள் தோட்டம் சுற்றுலா பயணிகளை பெரிதும் கவர்ந்து கொண்டிருக்கிறது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் துப்பாக்கி குண்டுகளால் கொத்து கொத்தாக உயிரிழப்புகள் ஒருபுறம் நிகழ்ந்து வரும் நிலையில், அதே மண்ணில் இயற்கை எழில் கொஞ்சும் துலிப் மலர்கள் தோட்டம் அமைந்திருப்பதும் நமக்கு இயற்கை அளித்துள்ள முரண் என்றே கூறலாம். ஆம், ஜம்மு காஷ்மீர் தலைநகர் ஸ்ரீநகரில் அமைந்துள்ள இந்திரா காந்தி நினைவு துலிப் மலர்கள் தோட்டம் ஆசியாவிலேயே மிகப்பெரியது என்ற பெருமையை பெற்றுள்ளது. ஊதா, மஞ்சள் என பல்வேறு நிறங்களில் பூத்துக் குலுங்கும் பூக்களால் நிரம்பி வழியும் இத்தோட்டத்தை காண வரும் சுற்றுலா பயணிகள் தங்கள் மனதை பறிகொடுத்து வருகின்றனர். அழகு ததும்பும் மலர்களுக்கு இடையே நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டும் செல்ஃபி எடுத்தும் சுற்றுலா பயணிகள் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். இது தவிர அப்பகுதியில் பயன்படுத்தும் காவா என்ற பாரம்பரிய தேநீரும் அங்கு வரும் சுற்றுலா பயணிகளை பெரிதும் கவர்ந்து வருகிறது. முகலாயர்கள் காலத்திலிருந்து அங்கு வசிக்கும் மக்கள் இவ்வகை தேநீரை பயன்படுத்தி வரும் நிலையில், இங்கு வரும் சுற்றுலாவாசிகளும் அங்குள்ள சீதோஷ்ண நிலைக்கு ஏற்ப உள்ள அத்தேநீரை ருசித்து அருந்துகின்றனர். துளிப் மலர் தோட்டத்தை ரசிக்கவும் தேநீர் சுவையை ருசிக்கவும் ஆண்டுதோறும் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான மக்கள் ஆண்டுதோறும் வருகை புரிந்து வருகின்றனர். இயற்கை எழில் கொஞ்சும் காஷ்மீரை அங்கு வசிக்கும் மக்களால் தான் முழுமையாக ரசிக்க முடியவில்லை என்றாலும் அவற்றை பாதுகாப்பது அவர்களின் தலையாய கடமையாக உள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.